அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் நாம் ஏதாவது ஒரு தீர்மானம் எடுப்போம். அந்த தீர்மானத்தை கட்டாயம் அடைந்து விடுவோம் என்று ஏதோ ஒரு காரணத்துக்காக அதிலிருந்து மற்ற வேலைகளில் ஈடுபட்டு அந்த கோல் அடையலைன்ட்டு மனசுக்குள்ளேயே சிரிச்சிட்டு அப்படியே வருஷம் வருஷம் கலந்து போயிட்டு தான் இருக்குது எல்லாருக்கும். நானும் அப்படி தான் இருந்தேன். ஆனால் போன வருஷத்துலேருந்து அப்படி இல்லைங்க, மாறிட்டேன். என்னோடய பிறந்த நாளைக்கு ஒரு இலக்கு வச்சுருந்தேன். அந்த இலக்கை அடையிறதுக்காக புதிய ஒரு வழிமுறைகளை பயன்படுத்தினேன். அதே மாதிரி 2021 என்னோடய பிறந்த நாளுக்கு நான் என் இலக்கை அடைஞ்சேன். அது ஒரு பொருளாதார இலக்கு. அந்த இலக்கு எப்படி அடைஞ்சேங்கிறத உங்களுக்கு படிப்படியாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ இந்த 2022 5 வாரத்திற்கு ஒரு இலக்கு வைக்கிறோம். இந்த ஒரு புது டைரி ஒன்று வாங்கியிருக்கிறேன். அதான் இந்த டைரி. இந்த டைரியில் 5 வார இலக்கு வச்சுருக்காங்க. அது ஒரு புதிதான ஒரு இதுவாக தான் எனக்கு தோணுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 5 weeks action plan. கூடயே அழகாக ஒரு பேனா வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லாம் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ 5 வாரத்தில் நான் புதிய ஒரு ஃபினான்ஷியல், அதாவது பொருளாதார இலக்கை அடையிறதுக்காக ஒரு முயற்சிகள் எடுக்க போகிறேன். உங்களுக்கு நான் அதை படிப்படியாக சொல்லித்தரேன். என்ன நீங்கள் வந்து ஒரு இந்த சயின்ஸில் கினி பிக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது, என்னோடய உடம்பு, physical health. So physical health வந்து ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு கார் வச்சுருக்கோம், அந்த கார் வச்சு தான் எல்லாமே சம்பாதிக்கிறோம் அப்படின்னு இருந்தால் அந்த காருக்கு உள்ள வேலைகளை கரெக்டாக பண்ணிடுவோம் இல்லையா? காரை டெய்லி துடைப்போம், சீட்டை துடைப்போம், மக்கள் உட்கார இடத்த துடைப்போம், உள்ளுக்குள்ளார வந்து கெட்ட நாற்றம் இது இல்லாமல் பார்த்துப்போம், பெட்ரோல் டீசல் போடணுமா போட்டுப்போம், ஆயில் எப்போ செக் பண்ணிப்போம், எப்போ சர்வீஸ் பண்ண போகணும், இதெல்லாம் பண்ணுவோம்ல. அது மாதிரி நம்ம உடம்பை நம்ம தான் பார்த்துக்கணும். So physical health, so heart எப்படி பார்த்துக்கிறது, பிரெயின் எப்படி பார்த்துக்கிறது, கிட்னி எப்படி பார்த்துக்கிறது, இதெல்லாமே ஒரு இது இருக்குது. ஆனால் நான் இந்த மாதம் என் வயிறு கொஞ்சம் பெருசாக போயிருக்கு, தொப்பை வந்து தொங்குதுங்க. அதை வந்து மாற்றணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். இங்கிலீஷில் ஆப்ரான்னு சொல்லுவோம். அப்படியே வந்து அப்படி வயிற்றுல அப்படி கீழே வந்து கொழுப்பு கொஞ்சம் அதிகம் சேர்ந்துருக்கு, அதை கரைக்கணும். அது ஒரு இலக்காக எடுத்திருக்கிறேன். மூன்றாவது மென்டல் ஹெல்த், நம்ம பிரெயினுக்கு கொடுக்குற ஒரு ஹெல்த். நல்லா தூங்குகிறோம், நல்லா விளையாடுறோம், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? மக்கள்கிட்ட நல்லா பேசுகிறோம், பழகுறோம். ஸோ அதுதான் மென்டல் ஹெல்த். தேவை வரும்போதில் கோவம் வரக்கூடாது. கோவம் வர வேண்டியதில் கோவம் வரணும், பட் அந்த கோவம் வந்து உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற கோவமாக இருக்கணும். மோஸ்ட் ஆஃப் the time 90-95% வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எல்லாட்டையும் பேசி பழகிட்டு இருக்கணும். அதுதான் மென்டல் ஹெல்த். அதுக்கு சில இலக்கு வச்சுருக்கிறேன், அதையும் பற்றி உங்களுக்கு பேசுகிறேன். நான்காவது, இந்த இலக்கு வந்து மோஸ்ட்லி யாரும் வைக்க மாட்டாங்க. மக்கள் செல்வாக்கு, சோஷியல் ஹெல்த், சோஷியல் வெல்த்துன்னு தான் சொல்லுவேன் நான். நிறைய பேருக்கு உங்களை வந்து தெரிஞ்சிருக்கணும், நல்லவனாக தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அதுதான் நான் வந்து எப்படி பண்ண போகிறேன்னு சொல்ல போகிறேன். So first financial health. இந்த 5 வாரத்தில் ஒரு பெரிய தொகையை என் மனசில் வச்சுருக்கிறேன். அதை நான் படிப்படியாக வந்து நான் எப்படி அடைய போகிறேங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். முன்னாடியே பேசியிருப்பேன், இந்த விஷன் சார்ட்டு, அஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டு, இதுங்கெல்லாம் நான் மற்றவங்கள்ட்ட கற்றுக்கிட்டது தான், நானாக எதுவுமே கண்டுபிடிக்கல. அதே போல் ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு டெய்லி 30 நிமிஷம் சைக்கிளிங் போகணுன்னு வச்சுருக்கேன். சைக்கிளில் நல்ல டெய்லி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் என்னோடய உணவை கொஞ்சம் தேவையில்லாமல் பிள்ளைங்க சாப்பிட்ற உணவை நான் அப்பப்போ கொஞ்சம் திருடி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். அதை ஸ்டாப் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு சாயங்காலம் டின்னர் எதாவது வாங்கி கொடுப்போம், இல்லாட்டி ஏதாவது வீட்டுக்கு வாங்கிட்டு வருவோம். அதில் வந்து அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, பாக்கி இருக்க மிச்சம் ஆயிடக்கூடாது, நம்ம சாப்பிடுவோம்ல. இப்போ அதெல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும்.
மென்டல் ஹெல்த்துக்கு தினம் 30 நிமிஷம் காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது எழுதணும். நிறைய எழுதுறதுக்கு இருக்குது. 30 நிமிஷம் எழுதணும்னா சாதாரணமாக 2 பக்கம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ 30 நாளும் எழுதணும்னு வச்சுக்கோங்க, மாதத்தில் ஒரு 60 பக்கம் எழுதலாம். எனக்கு எழுத வேண்டியது நிறைய இருக்குது. நானாக எழுதாமல் உட்காந்துட்ருக்கிறேன். இங்கிலீஷில் எழுதலாமா தமிழ் எழுதலாமா அப்படின்ட்டு. So maybe English plus Tamil or Tanglish ஏதாவது ஒன்று எழுதணும். அது எழுதுறது தான் இனிமேல் வீடியோவாக போட போகிறேன். சோஷியல் ஹெல்த் தான் ரொம்ப கடினமானது. அது கொரோனா காலத்தில் வந்து நிறைய பேர்ட்ட பொருளாதாரம் இல்லை, வேலை இல்லை, வீட்டில் ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு. அந்த சந்தோஷத்தை மீண்டும் கொண்டு வந்தால் தான் வேலை வந்தாலும் அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா? அதுக்கு நான் தங்கியிருக்கிற இடத்து பக்கத்துலேயே ஒரு இடம் தத்தெடுத்திருக்கேன். அது பத்ரிக்கரைங்கிற இடம். அங்கே இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப நல்ல அன்பாக பாசமாக இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப சுகாதாரம் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. கொஞ்சம் பேருக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க, வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. 1-2 பேருக்கு கேன்சர் வந்திருக்கு, ஆஸ்மா இருக்குது. எது இருக்குது இருக்கக்கூடாதோ எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. எத்தனைக்கும் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே இல்லை, தன்கிட்ட இல்லைங்கிற ஒரு இது ஒன்றும் இல்லை. அப்பப்போ எப்பயாவது வந்து கொஞ்சம் கோபம் வருது, கேட்குறாங்க. அரசாங்கத்திட்ட கேட்க முடியல, அதனால் யாராவது ஒருத்தர் போனால் கேட்குறாங்க. மழை நேரத்தில் அவங்க எனக்கு அறிமுகமானாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப பக்குவமாக அவங்களுக்கு ஏதாவது இந்த 30 நாள் ஏதாவது சின்ன சின்னதாக செய்யணும்னு விருப்பப்படுறேன். அந்த பணியில் இறங்கியிருக்கேன். ஸோ இது 4 தான் என்னோடய இந்த 5 வீக்ஸ்க்குள்ளே ஆக்ஷன் எடுத்திருக்கேன். இது எப்படி அடைய போகிறேங்கிறது தான் உங்களுக்கு ஒரு நான் என்ன செய்கிறேங்கிறது டெய்லியோ இல்லாட்டி அப்பப்போ போடணும்னு வச்சுருக்கேன். இல்லை 5 வாரம் கழித்து நான் எப்படி வெற்றி அடைஞ்சேங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்திடுவேன். அப்போ அடுத்த 5 வாரத்தை நம்ம வந்து பிளான் பண்ணி அதை செயல்படுத்த முடியும். ஒன்று உறுதிங்க, நீங்கள் புதுசாக எதாவது செய்யணுன்னா பழசை 2 கையிலேருந்து விட்டால் தான் செய்ய முடியும். உதாரணத்துக்கு நான் காலைல 10 மணி 5 மணிக்கு எந்திரிச்சு எழுத போகிறேன் அப்படின்னா தூக்கத்தை விடணும். இல்லை காலைல 5 மணிக்கு நான் எங்கேயாவது வாக்கிங் போகிறேன், அது பண்ணுறேன், இதை பண்ணுறேன்ட்டு வீடியோ பார்க்குறேன், அந்த பழக்கத்தை விடணும். ஸோ 1 2 கெட்ட பழக்கத்தை விட்டால் தான் ஒரு நல்ல பழக்கம் நம்மகிட்ட வரும். அந்த ஒரு நல்ல பழக்கம் தான் உங்களோட இலக்கு அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நான் எப்பயும் போல் இருப்பேன், ஆனால் என்னோடய இலக்கு அடையணும்னு நினச்சிங்கன்னு நடக்கவே நடக்காது. You have to lose something to gain something.
தூக்கத்தை உங்களால் டிசிப்ளின் பண்ண முடியும். நான் ஒன்றும் கம்மியாலாம் தூங்கலை, நான் 9 o'clock தூங்கிடுவேன். So I sleep 8 hours day. I don't, என்ன ஃபிசிக்கல் ஹெல்த்தை கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். அதனால் வந்து ஸோ உங்கள்கிட்ட குட் ஹேபிட்ஸ் வந்துச்சுன்னா தான் நீங்கள் இலக்கை அடைய முடியும். ஹார்ட் ஒர்க் பழைய காலத்து வசனம், ஸ்மார்ட் ஒர்க் இந்த காலத்து வசனம். என்ன நண்பர்களே, பார்ப்போமா? Let's try it. வணக்கம்.